Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிம்பிளான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் 400 கிராம் மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். மைதா மாவில் நல்லா சூடு ஏற்றின நெய் வந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம உருண்டை பிடிச்சி.
நல்லா கிறிஸ்பியாக வரும். நல்லா தின்னாக தேய்ச்சிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இது மாதிரி நல்லா மெலிசாக தேய்ச்சிக்கோங்க. இதை வந்து ஒன்று தேய்ச்சாச்சு. இதை வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். அடுத்த உருண்டையும் தேய்ச்சி எடுத்துக்கலாம். எல்லாமே மெலிசாக தான் தேய்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, நான் 9 பூரி எல்லாத்தையுமே நல்லா தின்னாக தேய்ச்சி எடுத்து வச்சிருக்கேன். உங்களாலையும் எவ்வளோ தின்னாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தின்னாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தேய்ச்சதை எடுத்து மேலே வச்சுருக்கேன். அது மேலே ஃபஸ்ட்டு நம்ம இப்படி வந்து நெய்யை ஆட் பண்ணிக்கலாம். நெய் வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட ப்ரெஷ் இருந்தாலே ப்ரெஷ்ஷில் தடவிக்கோங்க. ஃபுல்லாக நெய் நம்ம அப்ளை பண்ணியாச்சு. இது மேலே பார்த்தீங்கன்னா மைதா மாவு தூவி விட்டுக்கோங்க. ஃபுல்லாக அந்த நெய் ஃபுல்லாக படுற மாதிரி தூவி விட்டுக்கோங்க. இப்போ அடுத்து இன்னொரு சப்பாத்தி எடுத்து நம்ம நெய்யும் மைதா மாவும் மேலே அப்ளை பண்ணலாம். அது மேலே இன்னொன்று எடுத்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ இந்த சப்பாத்தி மேலேயும் அதே மாதிரி அதே ப்ராசஸில் நெய்யெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய ஃபிங்கர் வச்சு 1 இன்ச்சு அளவு வச்சு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சமமாக வரும் ஸ்வீட் ரெசிபிலாம். இதை பாருங்க, இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாம். இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டேன். 9 பீஸ் வந்திருக்கு பாருங்க. இப்போ இதை வந்து நம்ம பூரி மாதிரி தேய்ச்சி எடுக்க போகிறோம். அதுக்கு கையில் லைட்டாக அப்படி அமுக்கி விட்டுக்கோங்க. மேலே லைட்டாக மாவு தூவி விட்டுட்டு நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். லைட்டாக தேய்ங்க, ரொம்ப அழுத்தமாக தேய்ச்சிடாதீங்க. பிரிஞ்சு வராத மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப தின்னா தேய்ச்சிடாதீங்க, திக்கா தேய்ங்க, அப்பதான் நல்லா வரும். பாருங்க, லேயர் தெரியுது. இதே மாதிரி நம்ம எடுத்து வச்சிருக்க பீஸ் எல்லாத்தையுமே தேய்ச்சி எடுத்துக்கலாம் வாங்க. பாருங்க, நம்ம எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்து வந்தாச்சு. இப்போ இதை நம்ம ஆயில்ல போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். பூரி எல்லாம் பொரிச்சு எடுத்துக்கிறதுக்கு தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. நல்லா சூடு ஏறட்டும். அது ஆயில் சக்கரை பாகுல, இது சக்கரை பாகு நம்ம ஏலக்காய் தூள் போடவே இது மாதிரி தெரியுது. சக்கரை பாகுல நம்ம பொரிச்சு எடுத்த பூரியை வந்து போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா அமுத்தி விடலாம். ஒரு 5 மினிட்ஸ் வந்து இந்த சக்கரை பாகுலே ஊறட்டும். ரொம்ப நேரம் ஊற விட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்ட் ஆகிடும். ஒரு 5 மினிட்ஸ் ஊறிட்ட பிற்பாடு நம்ம எடுத்துடலாம். அப்போதான் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், இனிப்பு டேஸ்ட்டும் அதில் கலந்துருக்கும். 5 மினிட்ஸ் இருக்கட்டும். பாருங்க, சக்கரை பாகுல 5 நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ இந்த சக்கரை பாகை இருத்துட்டு ஒரு தட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதே மாதிரி அடுத்தையும் போட்டு எடுத்துடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. சக்கரை பாகு நல்லா எடுத்தாச்சு. இதை பாருங்க, நல்லா வெளியே சாஃப்டாக நல்லா இனிப்பாக நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இந்த நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.